ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. எல்லாம் உள்ள ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரன்பும் பெருங்கருணையும் நம் அனைவரையும் இந்த வெற்றி மார்க்கத்தினை பற்றி பிடிக்கச் செய்த ஏக இறைவனின் இறுதி தூதராகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை தம்முடைய வாழ்க்கையிலே தம்மால் இயன்ற அளவிற்கு அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மரணித்தவர்கள் மீதும், தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மீதும், இனி வாழ இருப்பவர்கள் என அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக என பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையினை துவங்குகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, தொடர்ச்சியாக உயிர் தியாகத்தால் உயர்ந்த இஸ்லாம் என்கின்ற தலைப்பின் கீழாக இஸ்லாமிய படைகள் கண்ட போர்க்களங்களில் முதலாவது போரான பத்ரு போரை பற்றியும் அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில படிப்பினைகளையும் நாம் தொடராக பார்த்து நிறைவு செய்திருந்தோம். இப்பொழுது அடுத்த கட்ட போரான உஹது போர் குறித்த ஒரு சில விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்திலிருந்து தொடராக பார்க்க இருக்கிறோம். உஹது போர் என்பது பத்ரு போர் நடந்து முடிந்த ஒரு சில நாட்களிலேயே, ஒரு சில மாதங்களிலேயே நடைபெற்ற ஒரு போராகும். இந்த உஹது போரினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னன்னா, இப்ப பத்ரு போரினுடைய நோக்கத்தை எடுத்துக்கிட்டோம்னா, பத்ரு போரும் நோ நோக்கமே இல்லாமல் போய் ஒரு போராக அமைந்த ஒரு போர்க்களம். வணிக கூட்டத்தை பிடிக்கணும் என்கின்ற ஒரு திட்டம் மாற்றமாக அமைந்து போர்க்களத்தை சந்திப்பதற்கு இஸ்லாமிய படைகள் ஒரு விதமான இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு போர்க்களத்தை சந்தித்தார்கள். உஹது போர்க்களத்துக்கான ஒரே நோக்கம் என்னன்னா, அங்கிருந்து வந்த மக்காவிலிருந்து வந்த எதிரிகள் காஃபிர்கள், ஒட்டுமொத்த எதிரிகளும் எப்படி வந்தாங்கன்னா மிகப்பெரிய ஆரவாரத்தோட வந்தாங்க. பத்ரு போருக்கு வரும் பொழுது நம்ம ஆயிரம் பேர் இருக்கிறோம், எல்லாருமே நிறைய ஆயுதங்களை வைத்திருக்கிறோம், வாகனங்களை வச்சிருக்கிறோம், நல்ல தடகாத்திரமான படையா இருக்கிறோம். போனோம்னா இங்கிருந்து போன இஸ்லாமிய படையை இல்லாம ஆக்கிட்டு வந்துடலாம் என்க என்பதையே முக்கியமான நோக்கமாக வைத்து வந்தவர்கள் எதிரிகள். ஆனால் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம், மிகப்பெரிய ஒரு பேர் அடி அவர்களுக்கு விழுந்தது. எப்படிப்பட்ட அடினா, மக்காவில இருந்து முக்கியமான எல்லா தலைக்கட்டும் காலி ஆயிடுச்சு. அபு ஆரம்பத்திலிருந்து பார்த்தோம்னா யார் யாரெல்லாம் மிக முக்கியமான தலைவர்களாக இருந்தார்களோ, அபூஜஹலாக இருக்கலாம், உத்துபாவாக இருக்கலாம், ஷெய்பாவாக இருக்கலாம், உமையா இப்னு ஹலஃபாக இருக்கலாம், எல்லா பெரும் பெரும் தலைவர்களும் பத்ரு போர்க்களத்தில் கொல்லப்பட்டிருந்தார்கள். மக்கத்து வாசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாக போயிருச்சு. இங்கிருந்து போன ஒரு சின்ன ஒரு கூட்டம் மக்காவிலிருந்து மக்கால வாழ முடியாது கொன்றுவோம் என்று உயிருக்கு பயந்து ஓடிய ஒரு கூட்டத்திடத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு அடியை வாங்கிட்டு மக்காவினால அந்த அசிங்கத்தை தாங்கிக்கவே முடியாது. இந்த ஒரு அடிக்கு பதிலடி கொடுக்க வேண்டும், நம்முடைய பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாரையும் கொன்னுட்டாங்க, இதுக்கு நம்ம பழி வாங்க வேண்டும் என்பதுதான் ஒரே நோக்கம் உஹது போர்க்களத்திற்கு. எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை மக்கத்துவாசிகள் அடைஞ்சிருந்தாங்கன்னா, மக்காவில இப்போதைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர் யாருன்னா அபு சுஃபியான். அப்பொழுது அவர் இஸ்லாத்தை ஏற்க கிடையாது. பிற்காலத்துல மக்கா வெற்றிக்கு அந்த ஒரு டயத்துலதான் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அபு சுஃபியான் அவர்களினுடைய மனைவி, அவங்க பேர் என்ன? ஹிந்து. அவர்களினுடைய தந்தையர் ஹிந்த் அவர்களினுடைய தந்தை, அதாவது அபு சுஃபியான் அவர்களினுடைய மாமனார், அவங்களினுடைய தந்தை பேர் என்ன? அவர் தான் உத்பா. உத்பா யாருன்னா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ர் போர்க்களத்துல முதலாக நேருக்கு நேராக சந்தித்து வெட்டி வீழ்த்தினார்கள்ல, அவர் தான் உத்பா. தன்னுடைய தந்தை பத்ரு போர்க்களத்தில் கொல்லப்பட்டிருந்தார்கள் ஹிந்த் அவர்களுக்கு. இந்த ஒரு தாக்கத்தை அவர்களால் தாங்கிக் கொள்ளவே முடியல. இங்கிருந்து ஓடி இஸ்லாமிய படையை இல்லாம ஆக்கிட்டு வந்துடலாம்னு போனாங்க. ஆனா போன பெரும்பெரும் தலைவர்கள்லாம் காலி. அதுல முக்கியமான ஆள் யாருன்னா அபு சுஃபியான் அவர்களினுடைய மனைவி ஹிந்த், அவர்களினுடைய தந்தையும் கொல்லப்பட்டிருந்தார்கள். இதுக்கு பழி வாங்கணும் என்பது மிகப்பெரிய ஒரு வெறியாக ஹிந்தவர்களுக்கு இருந்தது. குறிப்பாக இஸ்லாமிய படை மேலாம் குறி கிடையாது, ஹம்சாவை பழி வாங்க வேண்டும், ஹம்சாவை எப்படியாவது இல்லாம ஆக்கிரணும், அவருக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சிடணும், அதற்கான ஒரு வாய்ப்பை தேடி காத்து கொண்டிருந்தார்கள். சரி, ஹம்சா அவர்களை கொலை செய்ய வேண்டும். கொலை செய்யறது யாரை வச்சு கொலை செய்யலாம்? ஒட்டுமொத்தப்பட ஆயிரம் பேர் போய் பார்த்தாச்சு, மிகப்பெரிய வகையில நம்மளால வெற்றி அடைய முடியல, தோத்துட்டு வந்துட்டோம். அதனால ஹம்சா அவர்களை கொல்வதற்காக வேண்டி தேர்ச்சி பெற்ற ஒரு ஆளை தேடி கொண்டிருந்தார்கள் ஹிந்தவர்கள். தேடி ஒரே டார்கெட் யாருன்னா ஹம்சா. ஹம்சாவை கொல்வதற்கென்றே ஏராளமான மக்களை பார்த்து பார்த்து தேடி ஒரு நபரை தேர்ந்தெடுத்து எடுக்கிறார்கள். வக்ஷி ரலியல்லாஹு அன்ஹு. அவரும் அப்பொழுது இஸ்லாத்தை ஏற்க கிடையாது. இவர் பின்பு வந்த காலத்துலதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். வக்ஷி அவர்கள் ஒரு அடிமையாக இருந்தவர்கள். வக்ஷியினுடைய நிலைமை எப்படின்னா, வக்ஷி அவர்கள், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள் எல்லோருமே நண்பர்களாகவும் அடிமைகளாகவும் இருந்து வந்தார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இஸ்லாம் கிடைக்கிறது, இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்கிறார், உண்மை என்று தெரிந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார். யாருக்குமே பயப்படலை, நம்மளை சித்திரவதைப்படுத்திடுவாங்க, எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். வக்ஷிட்டையும் சொல்றார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு. ஆனால் வக்ஷிக்கு அதன் மீது நாட்டம் கிடையாது. இஸ்லாத்தை ஏற்றதின் காரணமாக பிலால் அவர்கள் கடுமையான முறையில் தொந்தரவிற்கு ஆள் ஆள்படப்படுகிறார்கள், ஏராளமான சித்திரவதைகள். இதெல்லாம் பார்த்து வக்ஷி என்ன நினைச்சார்னா, பரவாயில்ல, நம்ம இஸ்லாத்தை ஏற்காம இருந்ததுதான் சிறந்தது என்று நினைத்துக் கொண்டிருந்தார்.
ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அபூபக்கர் சித்திக் அவர்கள் விடுதலை செய்து கூட்டிக் கொண்டு போய் விடுகிறார்கள். வக்ஷிக்கு என்ன ஏக்கம்னா, நம்ம எப்படியாவது விடுதலை ஆயிரணும், நம்ம அடிமையாகவே நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை அடிமைத்தனத்திலே போயிடக்கூடாது, நம்மளும் விடுதலையாகி சுதந்திரமான ஒரு மனிதனினுடைய வாழ்க்கையை வாழணும். இது அவருக்கு மிகப்பெரிய ஒரு லட்சியம். இதுக்காக இவர் ஒரு நேரத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார். நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிடாதா, நம்ம நம்மளே நம்முடைய விடுதலை தேடிக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு அமைந்து விடாதா என்று தேடிக் கொண்டிருக்கிறார். ஹிந்தவர்கள் தேடி வக்ஷி அவர்களை கண்டுபிடிக்கிறார்கள். கண்டுபிடித்து விட்டு வக்ஷிக்கு ஒரே ஒரு டாஸ்க் தான், உங்களுக்கு என்னன்னா ஹம்சாவை மட்டும் நீங்கள் கொலை செய்து விடுங்கள், உங்களை நான் விடுதலை பண்ணிடுறேன். இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார்கள். வக்ஷி அவர்கள் ஈட்டி எய்வதில் மிகப்பெரிய வல்லுநராக திகழ்ந்த ஒரு நபர், மிகப்பெரிய ஒரு வீரரும் கூட. அவருக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சோன்னா அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆனந்தம். சரி, நம்ம விடுதலை ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த அளவிற்கு பழி வாங்கக்கூடிய உணர்வு மக்கத்து வாசிகளுக்கு ஊறி போயிருந்தது. சரி, இங்கிருந்து ஓடி போன ஒரு கூட்டம் நம்மளை தோக்கடிச்சு நம்முடைய பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாரையும் கொன்னுட்டாங்க, அந்த கூட்டத்தை திருப்பி பழிவாங்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு மக்கத்து வாசிகள் அவர்கள் ஒரு படையை திரட்டி கொண்டு மதீனாவை நோக்கி படையெடுத்து வருகிறார்கள். இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிய வருது. நம்ம பத்ரு போர்க்களத்துக்கு போனோம், அங்கிருந்து வந்த மக்காவாசிகளை ஏராளமானவர்கள் கிட்டத்தட்ட எழுபது பேரை நாம் கொன்று விட்டு எழுபது பேரை சிறை பிடிச்சிட்டு வந்துட்டோம். மிகப்பெரிய ஒரு வெற்றி. இந்த வெற்றி நமக்கு கிடைத்தது அவர்களுக்கு தாங்க முடியாமல் அவர்களுக்கு ஏற்பட்ட அவமானத்தை துடைக்க வேண்டும் என்கின்ற பெயரால் இப்பொழுது ஒரு பெரும்படையை திரட்டி கொண்டு மதீனாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிய வருது. இது குறித்த ஒரு கனவையும் அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்படுத்துறான். எப்படிப்பட்ட கனவுனா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வரக்கூடிய கனவு வஹீயினுடைய தொடர்புடைய ஒரு கனவாக இருக்கும். எப்படிப்பட்ட கனவு வருதுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாளை வைத்திருக்கிறார்கள். ஒரு முறை அந்த வாளை அசைக்கிறார்கள், வாளினுடைய முனை உடைந்து கீழே விழுகிறது. மறுமுறை மீண்டும் அசைக்கிறார்கள், உடைந்து விழுந்த அந்த முனை மீண்டும் வந்து ஒட்டி கொண்டு சீரான ஒரு நிலைக்கு அமைந்து விடுகிறது. இன்னொரு ஒரு காட்சி காண்பிக்கப்படுகிறது. ஏராளமான காளை மாடுகள் அறுக்கப்படுவதை போன்ற காட்சிகள் காட்டப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது குறித்த விளக்கம் கிடைச்சிருச்சு. இது உஹது போருக்கான ஒரு முன்னறிவிப்பு தான் என்பதையும் புரிந்து கொள்கிறார்கள். இந்த கனவுக்கான விளக்கம் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாட்களில் பார்ப்போம். இப்படிப்பட்ட ஒரு கனவு வந்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தியும் வருது, மக்கால இருந்து ஒரு பெரும்படை கிளம்பி வராங்க, நம்முடன் போர் செய்வதற்காக வருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்கு ஒரு ஆளுநராக அதிபதியாக இருக்கிறார்கள், மக்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு பொறுப்பும் இருக்கிறது. சரி, நம்மளும் போருக்கு தயாராகும் என்று சொல்லிவிட்டு தம்முடைய தோழர்களோடு ஆலோசனை செய்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்கிறார்கள். என்ன ஆலோசனைனா, மக்கால இருந்து படை கிளம்பிருச்சு, கண்டிப்பா போர்க்களத்தை சந்திச்சே ஆகணும், நம்ம விரும்பினாலும் விரும்பலாட்டியும் அவங்க போர் தொடுக்க வந்துகிட்டு இருக்காங்க. இப்ப போரை எங்கே வச்சுக்கிறது? நம்ம மதீனாவிலிருந்தே எதிரிகளை தாக்குவோமா, அல்லது மதீனாவிலிருந்து வெளியே போய் மதீனாக்கு அவுட்டர்ல இருந்து எதிரிகளை தாக்குவோமா? இந்த ஒரு ஆலோசனை ஓடிக்கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம மதீனாவிலேயே இருப்போம், நம்ம நம்முடைய ஊர்ல இருந்தா நமக்கு ஒரு பலம் கிடைக்கும், இங்கிருந்தே நம்ம எதிரிகளை தாக்கலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களினுடைய கருத்தை சொல்கிறார்கள். ஆனால் பெரும்பான்மையான தோழர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல நம்ம மதீனால இருந்தே தாக்க வேணாம், நம்ம ஊருக்கு வெளியவே போயிருவோம், மதீனாவிற்கு வெளிப்புறத்துல போய் எதிரிகளோடு போரிடுவோம். இதுதான் பெரும்பான்மையான சஹாபாக்களினுடைய கருத்தாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரி என்று ஒத்துக்கொண்டு தம்முடைய கவச ஆடைகளை அணிவதற்காக சென்று விடுகிறார்கள். ரசூலுல்லாஹ்வினுடைய பெருந்தன்மையை பாருங்க. பத்ரு போர்க்களத்திலே ரசூலுல்லாஹ் ஆலோசனை செஞ்சாங்க. அப்ப ஆலோசனை செய்யும்போது சஹாபாக்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க என்ன சொன்னாலும் செய்ய தயார், நீங்க கடல்ல போய் மூழ்க சொல்றீங்களா நாங்க மூழ்கிறோம், உங்களை நாங்க எல்லா வகையிலையும் போர், உங்களுக்கு நாங்கள் போர் தொடுத்து உங்களோடு நாங்கள் நிற்போம், மூசா நபி சொன்ன மாதிரி சொல்ல மாட்டோம் இப்படின்னு சஹாபாக்கள் சொன்னாங்க. பத்ரு போர்க்களத்திலே சஹாபாக்கள் நம்ம பேச்ச தானே கேட்டாங்க. இப்ப நம்ம சொன்னோம்னா கேட்டுருவாங்க, வாங்கப்பான்னு சொல்லுவோம், எல்லாரும் கிளம்பி வந்துருவாங்க, ஆலோசனையே தேவையில்லை அப்படின்னு ரசூலுல்லாஹ் நினைக்கவே இல்லை. அல்லாவே நபிகளாருக்கு என்ன கட்டளையிடுவானா, ஓ ஷாவிர்ஹும் ஃபில் அம்ர், ஒரு காரியம் வந்துருச்சுன்னா மக்களோடு அமர்ந்து பேசுங்க, ஆலோசனை செய்யுங்கள், மஷூரா செய்யுங்கள் என்பது இறைவனினுடைய கட்டளை. ரசூல்லா சஹாபாக்களிடத்தில் ஆலோசனை செய்கிறார்கள். இன்னொரு ஒரு பெருந்தன்மையை பார்க்கணும். ரசூல்லா ஒரு கருத்து வைக்கிறாங்க, அதை விட சஹாபாக்களினுடைய கருத்து மிகுதியாக வரும் பொழுது அந்த கருத்தை ஏத்துக்கிறாங்க. ஒரு தலைவருக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பண்பு, நான் சொன்ன கருத்திலே தான் நிற்பேன் என்று நபிகளார் நிற்க கிடையாது. ரசூல்லா வேகமா போறாங்க, கவச ஆடையை எடுத்து அணிந்து விடுகிறார்கள். உடனே சஹாபாக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க, ரசூல்லாக்கு என்ன விருப்பமா இருந்துச்சு, மதீனால இருந்து போர் தொடுக்கிறதா ரசூல்லாக்கு விருப்பமா இருந்துச்சு, நம்ம ரசூல்லாவினுடைய விருப்பத்துக்கு மாற்றமா சொல்லிட்டோம், இப்ப ரசூல்லாவும் போய் கிளம்ப போயிட்டாங்க, தயாராக போயிட்டாங்களே இப்படின்னு சஹாபாக்கள் மாற்றி பேசி திரும்ப ரசூலாட்ட வந்து வராங்க. அல்லாஹ்வின் தூதரே, உங்களினுடைய கருத்துக்கிணங்க நம்ம மதீனாக்குள்ள இருந்தே போர் செய்வோம், உங்களுக்கு மாற்றமாக பேசியதை போன்று எங்களுக்கு உணர் உணர் உறுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு சஹாபாக்கள் சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவச ஆடையை அணிந்ததற்கு பின்பாக அப்பொழுது ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்கிறார்கள், கவச ஆடையை அணிந்து போருக்காக தயாராகிவிட்டால் இறைவன் தடுக்காமல் அந்த கவச ஆடையை கலட்டுவது எந்த நபிக்கும் ஆகமானது கிடையாது. நம்ம முடிவெடுத்தாச்சு, இறைவன் மீது பாரத்தை போட்டு வாங்க கிளம்பி போவோம் என்று சொல்லி மக்கா மதீனாவில் இருக்கக்கூடிய அன்சாரிகளோடு சேர்ந்த முஹாஜிர்களான இஸ்லாமியர்களினுடைய படை போருக்காக கிளம்பி கொண்டு இருக்கிறார்கள். ஹிஜ் அந்த ஒரு உஹது போருக்காக வேண்டி. உஹது என்பது ஒரு மலைக்கு ஒரு மலையினுடைய பெயர். அந்த மலைக்கு அருகில் நடந்ததற்காகத்தான் இதற்கு உஹது என்கின்ற பெயரும் வந்தது. உஹது போர்க்களம் எப்பொழுது நடந்துச்சுன்னு தெரியுமா? ஹிஜ்ரி மூன்று. ஹிஜ்ரி மூன்றுல எந்த மாதம்? ஷவ்வால் மாதம் நடந்தது. தேதி தேதியில ஏராளமான கருத்து வேறுபாடு இருக்கு. ஏழாம் தேதி நடந்ததா, ஒன்பதாம் தேதி நடந்ததா, பத்தா பதினொன்னா என்று ஏராளமான கருத்து முரண்பாடுகள் இருக்கிறது. ஹிஜ்ரி மூன்று ஷவ்வால் மாதத்தில் நடைபெற்றது. பத்ரு போர்க்களத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஹிஜ்ரி ரெண்டுல நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடம் கூட இதுக்கு கேப் கிடையாது. ஒரு வருடத்துக்குள்ளேயே பழி வாங்கக்கூடிய அந்த எண்ணத்தின் காரணமாக மீண்டும் படையெடுத்து வருகிறார்கள். இஸ்லாமிய படையும் அந்த போர்க்களத்தை சந்திப்பதற்காக உஹது மலைக்கு செல்கிறார்கள். உஹதுங்கிறது ரொம்ப தூரம்லாம் கிடையாது. பத்ருக்கு கூட பயணம் செஞ்சு போவதற்கு ஏராளமான ஏற்பாடுகளை செய்தார்கள். வாகனங்கள் பற்றாக்குறையாக இருந்தது. உஹது மலை அப்படிங்கிறது மதீனாவினுடைய வெளிப்புறத்தில் இருக்கக்கூடியது. மதீனாவிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று மைல் தூரம் வரும். சஹாபாக்களினுடைய படை விரைவாக சென்று உஹது மலையை அடைந்து விட்டார்கள்.
உஹது மலையை அடைந்ததற்கு பின்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையை புரிந்து கொள்கிறார்கள். நம்முடைய படை எங்கிருந்து தாக்க போகுது, எதிரிகளான அந்த காபிர்கள் எங்கிருந்து வருவார்கள் என்கின்ற அனைத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்து வைத்துக் கொண்டு ஒரு முன்னேற்பாடையும் செய்கிறார்கள். என்ன முன்னேற்பாடு செய்யறாங்கன்னா, உஹது மலை இங்க இங்க இருக்கிறது, இஸ்லாமிய படை இங்க நிக்கினா எதிரிகளினுடைய படை இங்க இங்கிருந்து வருவதற்கு தயாராக இருப்பார்கள். எதிரிகளுக்கு என்ன ஒரு வாய்ப்பு இருக்குன்னா, இந்த மலையை சுற்றி கொண்டு வந்து இஸ்லாமிய படையை பின்புறத்திலிருந்து தாக்கிடுவாங்க, அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் புரிஞ்சுக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய நிலையை பாருங்க. வெறுமன ஆன்மீகத்தை மட்டும் மக்களுக்கு போதித்துக் கொண்டு, வெறுமன அல்லாஹ் யார் தெரியுமா, இந்த மார்க்கம் எப்படி தெரியுமா, நன்னறியாக வாழ வேண்டும், இதை மட்டும் நபிகளார் கற்பித்து விட்டு செல்ல கிடையாது. போர்க்களம் என்று வந்து விட்டால் மிகப்பெரிய ஒரு வீரராக திகழ்ந்தார்கள், மிகப்பெரிய ஒரு சமயோஜித புத்தி கொண்டவர்களாக இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்தை பற்றி அனைத்தையும் புரிந்து வைத்துக் கொண்டு இதற்கு ஒரு முன்னேற்பாடை செய்கிறார்கள். ஒரு ஐம்பது அம்பையும் வீரர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஐம்பது பேரை தேர்ந்தெடுத்து அதற்கு ஒருவரை அமீராக நியமித்து அங்க இருக்கக்கூடிய மலைக்கு மேலாக நிறுத்தி வைத்து விடுகிறார்கள். அவர்களுக்கு கடுமையான ஒரு எச்சரிக்கை செய்றாங்க. எப்படிப்பட்ட எச்சரிக்கை செய்றாங்கன்னா, இன்று ஐத்துமூனா லஹர்னா அலைஹிம், நீங்க ஒருவேளை பாக்குறீங்க, மலைக்கு மேல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க, கீழே நாங்க தான் போர் செய்ய போறோம், உங்களுக்கு வேலையெல்லாம் மலைக்கு மேலே நில்லுங்க, ஐம்பது பேர் இங்க இருந்து நகர்ந்துடவே கூடாது. எது வரைக்கும் நகரக்கூடாதுன்னா, நாங்க அவர்களை தோற்கடித்து அவர்களினுடைய சடலங்களின் மீது ஏறி நடப்பதை நீங்கள் பார்த்தாலும் சரி, நீங்க இங்கிருந்து கீழே இறங்கி விடவே கூடாது. வ இன் ரஅய்துமூஹும் லஹர்னா அலைஹிம், ஒருவேளை நீங்க அவர்களை பார்க்கிறீர்கள், அவங்க வந்து எங்களை அடித்து வீழ்த்தி எங்களினுடைய சடலங்கள் மீது ஏறி நடப்பதை நீங்கள் பார்த்தாலும் ஃபலா துஈனுனா, எங்களுக்கு நீங்க உதவி செய்யவே வேணாம். எப்படி இந்த போர்க்களத்தினுடைய நிலையை மாறினாலும் சரி, நீங்க இங்கிருந்து இறங்கி விடவே கூடாது என்று அந்த ஐம்பது அம்பையும் வீரர்களினுடைய தளபதிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடுகிறார்கள். யாரை தளபதியாக நியமிச்சாங்கன்னு தெரியுமா? ஐம்பது அம்பையும் வீரர்களுக்கான அமீராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை நியமித்தார்கள்? சஅத் இப்னு அபி வக்காஸ். இல்ல, தவறு. அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்களை ஐம்பது அம்பையும் வீரர்களுக்கும் தலைவராக நியமித்து இப்படிப்பட்ட ஒரு கட்டளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒருவேளை நீங்க பாக்குறீங்க, போர்க்களத்தினுடைய நிலைமை ரெண்டு தான். ஒண்ணு இஸ்லாமிய படை ஜெயிக்கும், இல்லைன்னா வரக்கூடிய எதிரிகள் ஜெயிப்பாங்க. உங்களினுடைய இஸ்லாமிய படையினுடைய சகோதரர்கள் அவங்க ஜெயிச்சு எதிரிகளை துரத்தி அடித்து அவர்களினுடைய சடலத்து மேல ஏறி நடக்கிறாங்க. அதை பார்த்தாலும் இங்கிருந்து கீழே இறங்கிறாதீங்க. இல்ல நாங்க பின்னடைவை சந்திச்சிட்டோம், எதிரிகளினுடைய கூட்டம் எங்களை மிகைத்து எங்களை கொலை செய்து விட்டு ஏறி நடப்பதை பார்த்தாலும் எங்களுக்கு உதவி செஞ்சிடலாம்னு கீழே வந்துடாதீங்க. எந்த ஒரு காரணம் எப்படிப்பட்ட சூழலுக்கு மாறினாலும் இங்கிருந்து நகர்ந்தவே நகர்ந்து விடாதீர்கள் என்று சொல்லி ஐம்பது அம்பையும் வீரர்களையும் நிறுத்தி வைத்து விடுகிறார்கள். இப்படி எல்லா விதமான முன்னேற்பாடுகளையும் செய்து விட்டார்கள். இஸ்லாமியர்களினுடைய படைபலம் எவ்வளவு இருந்தது? இஸ்லாமியர்கள் எத்தனை நபர்கள் கலந்து கொண்டார்கள்? பத்ரு போர்க்களத்துக்கு முன்னேற்பாடே இல்லாம போனாங்க, முன்னூற்றி சொச்சம் நபர்கள் தான் இருந்தார்கள். உஹது போர்க்களத்தில் இஸ்லாமியர்களினுடைய எண்ணிக்கை எவ்வளவு? எவ்வளவு?
ஆயிரம் நபித்தோழர்கள் கிட்டத்தட்ட ம- மதீனாவிலிருந்து கிளம்புகிறார்கள். மதீனாவிலிருந்து ஒரு மூன்று மைல் தூரம் தான். மதீனாவிலிருந்து கிளம்பும் பொழுது ஆயிரம் வீரர்களை கொண்ட ஒரு படையாக கிளம்புகிறார்கள். ஆயிரம் பேர் அப்படிங்கிறது அன்றைக்கு இருந்த இஸ்லாமிய நபர்களினுடைய அடிப்படையில மிகப்பெரிய ஒரு படை பலத்தினுடைய ஒரு எண்ணிக்கை. ஆயிரம் பேர் கிளம்பி போறாங்க. ஆனால் அப்படி செல்லக்கூடிய வழியிலேயே நயவஞ்சகர்கள் இஸ்லாமியர்களோடு கலந்திருந்தார்கள். நயவஞ்சகர்கள் யாருன்னா அவர்களுக்கு மதீனா தான் பூர்வீகம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஆட்சி வந்ததற்கு பிறகாக ரசூலுல்லாவோடு சேர்ந்து நிற்க முடியாம, அவர்களினுடைய வாழ்க்கையும் வாழ முடியாமல் இஸ்லாத்தை ஏற்றவர்களை போன்று நடித்து இஸ்லாத்திற்கு எதிராக குழி பறித்தவர்கள். அவங்களுக்கு ஒரே நோக்கம் என்னன்னா இஸ்லாமியர்கள் நாட்டை விட்டு துரத்தணும், இதுதான் ஒரே நோக்கம். இப்படி இருந்தவர்கள் தான் முனாஃபிக்கீன்கள், நயவஞ்சகர்கள். இவங்க என்ன செஞ்சாங்கன்னா ஆயிரம் பேர் கொண்ட படையோட போறாங்க. ஆனால் அங்க இருக்கக்கூடிய பெரும் ஏராளமான நயவஞ்சகர்கள், குறிப்பாக சொல்ல போனால் நயவஞ்சகர்களுக்கே ஒருவன் தலைவனாக இருந்தான். நயவஞ்சகர்களினுடைய தலைவனினுடைய பெயர் தெரியுமா? அப்துல்லா பின் உபை பின் சலூல் என்று சொல்லக்கூடியவன். இவன் நயவஞ்சகர்களுக்கே ஒரு தலைவன். இவனினுடைய படையை வச்சு இஸ்லாமிய படைக்குள்ளேயே குழப்பத்தை உண்டு உண்டாக்கி அங்க இருக்கக்கூடிய ஏராளமான சஹாபாக்களினுடைய மனநிலைமையை மாற்றி கிட்டத்தட்ட ஒரு முன்னூறு பேரை போர்க்களத்திலிருந்து பின்தங்க வைத்து விடுகிறார். போர்க்களத்துக்கு ஆயிரம் பேர் கிளம்புறாங்க, மிகப்பெரிய படையாக கிளம்புறாங்க. முன்னூறு பேர் கொண்ட படை, கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. பத்ரு போர்ல போரிட்டதே முன்னூறு பேர் தான். அப்படிப்பட்ட ஒரு எண்ணிக்கை கொண்ட படையை நயவஞ்சகர்களினுடைய கூட்டம் மீண்டும் மதீனாவிற்கு அனுப்பி விடுகிறார்கள். இப்பொழுது போர்க்களத்திற்கு வந்திருப்பவர்கள் வெறும் ஏழு எழுநூறு நபர்கள். ஆயிரம் பேர் கிளம்புனாங்க, முன்னூறு பேர் பின்தங்கி விட்டார்கள். எழுநூறு நபர்கள் இப்பொழுது உஹது மலையில் நின்று கொண்டு இருக்கிறார்கள். எதிரி படையினுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட மூவாயிரம் நபர்கள். எந்த அளவுக்கு பத்ரு போர்க்களத்துல இருந்தோமோ அதே மாதிரி ஒரு சூழல். பத்ரு போர்க்களத்துல இஸ்லாமியர்கள் முன்னூறு நபர்கள், எதிரி படைகள் மூன்று மடங்கு அதிகமாக இருந்தார்கள். அவர்கள் ஆயிரம் நபர்களோடு வந்தார்கள். அதே போன்ற ஒரு சூழல். இப்பொழுது நாம் ஆயிரம் கூட கிடையாது, எழுநூறு நபர்கள் தான் இருக்கிறோம். எதிரிகளினுடைய படைபலம் மூவாயிரத்தை தாண்டி சென்று கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் உஹது போர்க்களம் ஆரம்பமாகிறது. இந்த உஹது போர்க்களத்தில் இஸ்லாமியர்கள் எந்த அளவிற்கு வெற்றியை நெருங்கி சென்றார்கள், பிறகு உஹது போர்க்களத்தினுடைய நிலைமை என்னவெல்லாம் மாறியது என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினங்களில் அறிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.